ஹலோ காய்ஸ், நான் எங்கே நிற்கிறேன்டா? முருக்கங்காய் மரத்துக்குள்ள நிற்கிறேன். ஏன்டா முருக்கங்காய் மரத்துக்குள்ள நிற்கிறீங்கடா? சந்தையில் போய் வாங்கி சாப்பிட்ற மரக்கறிக்கும் வீட்டில் இருந்து ஆஞ்சி சாப்பிட்ற மரக்கறிக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டப்போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் எங்கட முருக்கங்காய் மரம். பாருங்க என்ன மாதிரி பூ பூத்துருக்குண்டு. இன்றைக்கு ரெண்டு மூட்டை இருந்தால் அதுக்கு ஒன்று கிடக்குண்டா, அதுக்குள்ளேயே ஒரு காய் கிடக்கு, நான் பின்னு கிடக்கு, அங்காள கிடக்கு. இப்போ நாங்கள் வந்து எங்கெங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்தா இதுலேயே ஒன்று இருக்குது, நாங்கள் மேலே ரெண்டு மூணு இருக்குது, இல்லை ரெண்டு மூணு இருக்குது. இன்றைக்கு இந்தா இதுலேயே ஒன்று இருக்குது. அது ரெண்டையோட இந்த முறை காய்ச்ச எல்லா காயும் முடியுது இதோட. அதுக்கு பிறகு மிச்சத்துக்கு என்ன செஞ்சு பாருங்க, பூவெல்லாம் தெரியுதோ, அது வந்து காய்ச்சி திரும்ப எங்களுக்கு முருக்கங்காயை தரும். வீட்டில் முருங்கை மரத்தை ஒரு வேலிக்கரை இலக்கியாத ஒரு இடத்துல வச்சு விட்டா உண்மையிலேயே மரக்கறி சந்தைக்கு போய் ஒரு நாள் வாங்குற ரெண்டு நாள் வாங்குற மரக்கறி செலவு வந்து மிச்சம். யோசிச்சு பாருங்க, வீட்டிலேயே இருக்கும், பூணுங்குறோமா, ரெண்டு வட்டு வட்டினோமா, காய்ச்சினோமா, சாப்பிட்டோமா, போனோமான்னு இருக்கும். ஆனால் இதை ஒரு தருமே செய்கிற இல்லை, பஞ்சு இல்லை, அதில் வேறு மாசு கூட்டி வருமா, அது இதாண்டு. உண்மையிலேயே பஞ்சு தான் தமிழன்ட எது தோல்விக்கான காரணம் ரெண்டு சொல்லிக்கொண்டு நீங்களும் என்னை பார்த்துட்டு வேலி வழியாக முருங்கை மரத்தை வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.